தமிழனின் பயணத்தினுடைய நாயகனாக மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி. எல்லாரும் நம்ம தலைவர் வந்தோடனே எந்திரிச்சு ரெண்டு கையில உற்சாகமா பாரத் மாதா கி சொல்லணும். மேடைக்கு வந்ததுக்கு பின்பாக அனைவரும் எழுந்து நின்று இரண்டு கைகளையும் நம்ம உற்சாகமா சொல்லணும். தற்பொழுது மாநில தலைவர் அவர்கள் தற்பொழுது மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். சேதுபதி சீமையினுடைய மக்களை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய தலை நிமிர தமிழனுடைய யாத்திரையை வெற்றி யாத்திரை ஆக்குவதற்கு நோக்கில் இங்கே வந்து கொண்டிருக்கிறார். ராமர் பிறந்த மண்ணிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார் நமது மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள். தமிழகத்தினுடைய எழுச்சி நாயகனாக வந்து கொண்டிருக்கிறார்.